Hi students, TNPSC மாணவர்கள் உங்க எல்லாருக்குமே ஏற்கனவே தெரியும், நம்முடைய இந்த TNPSC போர்ஷன்ல Thirukkural வந்து one of the major role வந்து பிளே பண்ணும். ஸோ அதனால இன்னில இருந்து தினைக்கும் ஒரு 5 Thirukkural நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 50 அதிகாரங்கள் நம்ம தரவா பார்த்துட்டோம்னா வரக்கூடிய TNPSC எக்ஸாம்ஸ்ல நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு நான் பார்க்க போற சாப்டர் என்னதுன்னா, திருக்குறள்ல ஒழுக்கமுடைமை. இந்த ஒழுக்கமுடைமைங்கிற இந்த அதிகாரத்துல இருந்து ஒரு 5 முக்கியமான குறள்கள் தான் நான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம்ங்கிற இந்த விஷயம் வந்து விழுப்பம், விழுப்பம்னா என்னதுன்னா உயர்வு. ஒழுக்கம் உயர்வு தருவதனால் அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை நாம் நம்முடைய உயிரினும் மேலாக போற்ற வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். அதாவது ஒழுக்கம் என்கின்ற இந்த ஒரு விஷயம் நமக்கு உயர்வை தருவதனால் அந்த ஒழுக்கத்தை நாம் உயிரினும் மேலாக போற்ற வேண்டும் சொல்லி சொல்றாங்க. ரெண்டாவது, பறைந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. பறைந்துனா பற்றுதல், அதாவது காதல் கொள்ளுதல். ஓம்பிக்னா காத்தல், காக்கனா பாதுகாத்தல். அதாவது அந்த ஒழுக்கத்தின் மேல நம்ம ஒரு பற்றை வச்சு எப்படியாவது அந்த ஒழுக்கத்தை வந்து பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் சொல்றாங்கன்னா, தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. நம்ம எந்த வழியில ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தாலும் அந்த ஒழுக்கமாகிற அந்த ஒரே ஒரு விஷயம்தான் நமக்கு துணையாக இருக்குது. ஆக அப்படிப்பட்ட ஒழுக்கத்தை நம்ம எந்த நிலையிலும் கடைபிடிக்க வேண்டும்னு சொல்லி சொல்றாங்க. இதுல பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் தே துணை. மூன்றாவது குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். அதாவது ஒருத்தர் ஒழுக்கமா இருந்தாருன்னா அந்த ஒழுக்கம் தான் அவருடைய குடி, அதாவது அவருடைய குடும்பம் வந்து ஒரு உயர்ந்த குடும்பத்தில் இருந்ததுக்கான அர்த்தம். இதுவே ஒரு உயர்ந்த குடும்பத்தில் இருந்த நபரும் சரி, அவர்கிட்ட ஒழுக்கம் இல்லைன்னா, ஒழுக்கம் இல்லாத நபர் ஒரு உயர்ந்த குடியாக இருந்தாலும் இழிந்த பிறப்பாய் விடும். அவரை வந்து மக்கள் மதிக்க மாட்டாங்க. ரொம்பவும் கீழே உள்ள அந்த மக்கள், கீழ்த்தட்டு மக்கள் அவங்க மாறிடுவாங்கன்னு சொல்றாங்க. ஆக ஒழுக்கத்தை வச்சுதான் ஒருத்தர் வந்து நல்ல குடியா அல்லது கெட்ட குடியான்னு சொல்லி நம்ம டிசைட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த குறளை சொல்றாங்க.
மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். வேதங்களை ஓதக்கூடிய அந்த நபர்கள் ஒருவேளை அந்த வேதங்களை மறந்து விட்டாலும் கூட பின்பு மறுபடியும் அந்த வேதத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஆனா அதே நபர்கள் கிட்ட இந்த பிறப்பொழுக்கம் வந்து குன்றிவிட்டால், கெட்டு போய்விட்டால் ஒருபோதும் அதை நாம் நிவர்த்தி செய்ய முடியாது. அதைத்தான் இந்த குறளை சொல்றாங்க. மறப்பினும் மறந்து போயிட்டாலும் ஓத்து கொளலாகும், மறுபடியும் நம்ம வந்து மெமரைஸ் பண்ணிக்கலாம். பார்ப்பான்னா அந்த வேதங்களை ஓதக்கூடிய நபர். மறப்பினும் ஓத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்ற கெடும். நம்முடைய இந்த ஒழுக்கம், நம்முடைய இந்த பிறப்பொழுக்கம் வந்து கெட்டு போச்சுன்னா நம்ம மறுபடியும் அதை வந்து பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக சொல்றாங்க. அஞ்சாவது, அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. அழுக்காறுனா பொறாமை உள்ளவர்கள், மற்றவர்களை பார்த்து பொறாமை உடையவர்கள், பொறாமை செய்பவர்கள், அவர்களிடத்தில் ஆக்கம் செல்வம் இருக்காது. யார் மற்றவங்க மேல பொறாமை செய்யறாங்களோ எப்படி அவங்க கிட்ட செல்வம் இருக்காதோ அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாத நபர்கள் கிட்ட வந்து உயர்வு இருக்காதுன்னு சொல்றாங்க. அதுதான் அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. ஒரு தடவை ஆரம்பத்திலிருந்து பார்த்துடலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உயர்வு தரக்கூடிய இந்த ஒழுக்கத்தை நாம் நம்முடைய உயிரினும் மேலாக போற்றி பாதுகாக்க வேண்டும். கேள்விகள் எந்த மாதிரி வரும்னா, எந்த ஒரு விஷயத்தை நாம் நம்முடைய உயிரினும் மேலாக போற்றி பாதுகாக்க வேண்டும்னு வரும். அதுக்கு என்ன ஆன்சர்? ஒழுக்கம். ஒழுக்கத்தை தான் நம்ம நம்முடைய உயிரினும் மேலாக போற்றி பாதுகாக்க வேண்டும். ரெண்டாவது, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அதே துணை. எந்த வழியில் நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கம்தான் நமக்கு துணையாக இருக்கிறது. அத்தகைய ஒழுக்கத்தை நாம் எப்படிப்பட்ட துன்பத்தை பெற்றாவது போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. மூணாவது, ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கத்தோட வாழ்ந்தவங்க தான் உயர்ந்த குடியில இருக்கிறவங்க, ஒழுக்கம் இல்லாதவங்க இழிந்த பிறப்பாக மாறி விடுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சோ எது குடிமைன்னு கேட்பாங்க. ஒழுக்கம் உடைமை தான் குடிமை. யார்கிட்ட ஒழுக்கம் இருக்கோ அவங்க தான் நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவங்கன்னு சொல்றாங்க. மரப்பினும் ஓத்து குரலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கிடும். வேதங்கள் ஓதக்கூடிய அந்த நபர் வேதங்களை மறந்து விட்டாலும் பின்பு மீண்டும் அந்த வேதங்களை ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அவர்களிடத்தில் ஒழுக்கம் குன்றிவிட்டால் ஒரு பொழுதும் சொல்லி சொல்றாங்க.
அஞ்சாவது, அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. எப்படி மற்றவர்களிடத்தில் பொறாமை கொள்ளக்கூடிய அந்த நபர்கிட்ட செல்வம் இருக்காதோ, அதே மாதிரி ஒழுக்கம் இல்லாத அந்த மனிதர்கிட்ட உயர்வு இருக்காதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆக இந்த அஞ்சு விஷயம், இந்த அஞ்சு திருக்குறள் தான் நாம இன்னைக்கு பார்த்திருக்கோம். இதே மாதிரி தினைக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு திருக்குறள் நாம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 100 நாள்ல 500 திருக்குறள், அதாவது 50 அதிகாரங்கள் நான் படிச்சிடலாம். இந்த 50 அதிகாரங்களே TNPSC படிக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு தேர்வுக்கு போதுமானதாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாராச்சும் TNPSC prepare பண்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. பை.